வெளிநாட்டில் நடந்த அந்த சம்பவத்தால் பிரமித்து போன KPY Bala என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். திறமை இருப்பவர்களுக்கு விஜய் டிவியில் எப்பொழுதும் வாய்ப்புகள் தேடி வந்து கொடுப்பார்கள். அந்த அளவுக்கு திறமை இருந்தால் மட்டும் போதும், தங்களது தொலைக்காட்சியில் நுழைந்துவிட்டால் அவர்களை வேறு லெவலுக்கு நாங்கள் உயர்த்தி விடுவோம் என்பதில் விஜய் டிவி பல வருடங்களாக தனது தொழிலை செய்து வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளிவந்த கலக்கப்போவது யாரு சீசன் சிக்ஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு மிகப்பெரிய அளவில் புகழ் பெற்றவர்தான் KPY Bala. கலக்கப்போவது யாரு என்ற அந்த நிகழ்ச்சியில் டைமிங் காமெடி செய்து கலகலப்பாக பேசி மிகப்பெரிய அளவில் ஃபேமஸான பாலாவுக்கு KPY Bala என்று தனது பெயர் அடையாளமாகிவிட்டது. அதன் பின்னர் தொகுப்பாளினி பிரியங்கா தொகுத்து வழங்கி வந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் அவ்வப்போது தென்பட்டு கலக்கலான பல காமெடிகளை செய்து நிகழ்ச்சிக்கு வரும் நடுவர்களை கலாய்த்து மாஸ் காட்டினார். இதன் மூலம் அவர் தொடர்ந்து பிரபலமாகி வந்தார். இப்படி தனக்கு கிடைக்கும் மேடைகளிலெல்லாம் தனது காமெடி திறமையை வெளிப்படுத்தி வந்த பாலாவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் பெயரும் புகழும் கிடைத்தது. அதன் பின்னர் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பங்கேற்று மிகப்பெரிய அளவில் புகழ் பெற்றார். தொடர்ந்து இப்படி விஜய் டிவியில் தனது திறமையை வளர்த்து கொண்ட பாலா ஒரு கட்டத்தில் சென்னைக்கு வந்ததே அமுதவாணனின் உதவியுடன் தான். அவர் மூலம் விஜய் டிவியில் நுழையும் வாய்ப்பை பெற்றதாக பல பேட்டிகளில் கூட தெரிவித்திருந்தார் KPY Bala. திரைப்பட வாய்ப்புகள் தேடி வர தொடர்ந்து கிடைத்த வாய்ப்புகளில் நடித்து வந்தார். அந்த வகையில் விஜய் சேதுபதியின் ஜூங்கா திரைப்படத்தின் மூலம் இவர் முதன் முதலில் திரைத்துறையில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து தும்பா, சிக்சர், புலிக்குத்தி பாண்டி, லாபம், நட்பு, நாய்சேகர், கணம், நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ், ஆரம்பம் உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களில் இவர் சின்ன சின்ன காமெடி கேரக்டர்களில் நடித்திருக்கிறார். இதனிடையே குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டிருந்த போது ரித்திகாவிடம் இவர் காதல் வயப்பட்டு தனது காதலை வெளிப்படுத்தினார். ஆனால் அதை ரித்திகா ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் சராசரி மக்களுக்கு தேவையான தன்னால் முடிந்த உதவிகளை செய்து வந்தார் KPY Bala. அதன் பின்னர் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடு வீடாக இறங்கி உதவி செய்ததும் நினைவு கூறத்தக்கது. இந்த நிலையில் சமீபத்திய பேட்டி ஒன்றில் வெளிநாட்டில் நடந்த தனது அனுபவத்தை குறித்து பகிர்ந்துள்ளார் KPY Bala. அந்த பேட்டியில் அவர் கூறியதாவது: ஆறு மாதத்திற்கு முன் நான் சிங்கப்பூரில் ஒரு நிகழ்ச்சிக்காக சென்றிருந்தேன். அங்கு என்னை பார்த்த ஒருவர் என் அருகில் வந்து, நீங்க பாலா தானே என்று கேட்டார். கேட்டவுடன் ஆமாம் என்று நான் சொன்னதும், அப்படியா, சரி சரி உட்காரு என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அதன் பின்னர் போனவர் திரும்ப என்னிடம் வந்து அவரது மகளை என்னிடம் அறிமுகப்படுத்தி போட்டோ எடுத்துக்கொள்ளும்படி சொன்னார். உடனே அவர் கையில் போட்டிருந்த பெரிய அளவிலான மோதிரத்தை கழட்டி என்னிடம் கொடுத்து, யாருக்கேனும் கொடுத்து விடப்பா என்று சொன்னார். அதை பார்த்து நான் வியந்து போய்விட்டேன். நான் யாரிடமும் காசு பணம் இதெல்லாம் வாங்குவதில்லை என சொன்னதும், டேய் யார்கிட்டையாச்சும் கொண்டு போய் கொடுடா என கூறிவிட்டு சென்றார் என KPY Bala தனது பேட்டி ஒன்றில் நெகிழ்ச்சியாக கூறியிருக்கிறார். யாரிடம் கொடுத்தால் இல்லாதவரிடம் போய் சேரும் என்று அவர் நன்கு அறிந்திருக்கிறார். இந்த வீடியோ தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பூரில் KPY Bala சந்தித்த இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது M C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.